உலக மொழிகளில் குறிப்பு பொருள் கோட்பாடு முதன் முதலில் எங்கே தோன்றியது என்று பார்த்தால், எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் தொல்காப்பியத்தில் தான் இருக்கிறது என்பது வடமொழி பேராசிரியர் என்னுடைய ஆசிரியர் கோ சுந்தரமூர்த்தி அவர்களுடைய கருத்தாகும். அது மட்டுமல்ல, ஜார்ஜ் எல்ஹார்ட் அவர்கள் சங்க இலக்கிய கோட்பாடுகளிலிருந்து பத்து நூற்றாண்டுகளுக்கு பிறகு துணி கோட்பாட்டை சமஸ்கிருத புலவர்கள் உருவாக்கி கொண்டனர் என்றும் கணித்திருக்கின்றார். எஸ் லியன்வார்டு என்று சொல்லக்கூடிய அறிஞர், வடமொழி அறிஞர், துணி கோட்பாட்டை தமிழிலிருந்தோ அல்லது பிராகிருத்திலிருந்தோ தான் சமஸ்கிருதம் கடன் பெற்றிருக்க வேண்டும் என்று கருதுகிறார். நன்றி கூறி இவ்வளவு தூரம் பொறுமையாக கேட்ட உங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. இந்த உலக தமிழர்களை இங்கு ஒன்று கூடச் செய்த மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் தமிழக முதல்வர் அவர்களின் பொற்பாதங்களை முதற்கண் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த அருமையான பிசிராந்தையர் அரங்கத்தில் மறைமலை அடிகளாருடைய பேரன் அவர்களுடைய தலைமையிலும் பரிதிமாற் கலைஞருடைய பேரன் அவர்களுடைய தலைமையிலும் கட்டுரை படிப்பதை நான் பெரும் பேறாக கருதுகின்றேன். இந்த அமர்வில் கட்டுரை வழங்கிய எனது அன்பு சகோதரர்களுக்கும் அரங்கில் கூடியுள்ள சான்றோர் பெருமக்களுக்கும் எங்கள் இலக்கியத்துறையை சார்ந்த பேராசிரியர் முனைவர் கா நெடுஞ்செழியன் ஐயா அவர்களுக்கும் ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற வள்ளுவர் வாக்கிற்கு இணங்க இங்கு வருகை தந்துள்ள என்னுடைய தாயாரையும் அனைவரையும் வணங்கி இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். என்னுடைய கட்டுரையின் தலைப்பு செம்மொழி இலக்கியங்களில் உலக பொதுமை. நாம் Tamil மொழியை கற்பதனால் என்ன பயன் என்பதை கட்டுரையாளர்கள் எல்லோருமே சொன்னார்கள். பாரதிதாசனுடைய கூற்றுப்படி தமிழனுக்கு வீழ்ச்சி இல்லை, தமிழன் சீர்த்தி தாழ்வதில்லை, தமிழ்நாடு தமிழ் மக்கள் Tamil என்னும் பேருணர்ச்சி இந்நாள் போலே தமிழ்நாட்டில் எந்நாளும் இருந்ததில்லை. ஏன் இந்த வரிகளை சொல்லுகின்றேன் என்றால், இந்த செம்மொழி மாநாட்டின் காரணமாக இங்கு கூடியுள்ள மக்கள் கூட்டத்தை கண்டு நம் அனைவரும் பெருமகிழ்வு கொள்கின்றோம். அதை அன்றே பாரதிதாசன் பதிவு செய்து வைக்கிறான் என்பதற்காக இந்த வரிகளை சொன்னேன். இன்ப தமிழ்கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் எதெல்லாம் கிடைக்கும் என்பதை சொல்லுகின்றார். துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினிலே தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும். அதுதான் மிக முக்கியமான ஒரு கருத்து. தமிழ் கல்வி கற்றால் என்னென்ன கிடைக்கும் என்பதை பாரதிதாசன் அவர்கள் மிக அருமையாக பட்டியலிட்டு காட்டுகின்றார். இப்பொழுது கட்டுரைக்கு வருகின்றேன்.
அதாவது செம்மொழி இலக்கியங்களில் உலக பொதுமை இந்த க தலைப்பை தேர்வதற்குரிய காரணம் என்னவென்றால், தமிழன் தனக்காக மட்டும் சிந்திக்கவில்லை, உலக மாந்த இனத்திரம் இனத்திற்காக சிந்தித்திருக்கின்றான். தான் மட்டும் வாழ்ந்தால் போதாது, இந்த உலக மாந்த இனமே நன்றாக வாழ வேண்டும் என்று உலக பொதுமையுடைய இலக்கியத்தை படைத்திருக்கிறான் என்பதற்காக தான் இந்த தலைப்பை தேர்வு செய்தேன். இந்த உலக பொதுமை என்பதற்கு அதாவது தன்னுடைய கருத்துக்கள் உலக மக்களுக்கு சென்று சேர வேண்டும். அந்த எந்தெந்த காரணங்களால் உலக பொதுமை என்பதை பட்டியலிட்டு காட்டியிருக்கின்றார்கள் அறிஞர்கள். தொன்மை உடை, அதாவது தொன்மை என்றால் பழமை, தனித்தன்மை உடையதாக இருக்க வேண்டும். அதற்கப்புறம் அனைவரும் ஏற்கக்கூடிய பொது பண்புகள் அந்த இலக்கியத்தில் இருக்க வேண்டும். நடுவு நிலைமை தன்மையுடையதாக இருக்க வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனார் பாட்டு உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக தாய்மை தன்மை உடையதாக திகழ வேண்டும். பண்பாடு, கலை, பட்டறிவு வெளிப்பாடு உலக மக்களுக்கே பொருந்துகின்ற தன்மையுடையதாக இருக்க வேண்டும். பிறமொழி தாக்கமில்லாத தனித்தன்மை உடையதாக இருக்க வேண்டும். இலக்கிய வளம் உடையதாக இருக்க வேண்டும். சங்க இலக்கியிலிருந்து பல்வேறு இலக்கிய வகைகள் காலந்தோறும் தோன்றிக் கொண்டே இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அடுத்தது உயர்ந்த சிந்தனை உடையதாக இருக்க வேண்டும். கலை இலக்கிய தன்மையினுடைய வெளிப்பாடு இருக்க வேண்டும். அதிலிருந்து இயல், இசை, நாடகம் போன்ற கலைக்கூறுகள் இந்த சங்க காலம் தொட்டு இன்றைய காலம் வரைக்கும் வளர்ந்து கொண்டு வருவதை அனைவரும் அறிவீர்கள். அடுத்ததாக மிக முக்கியமான மொழி கோட்பாடு. அது தொல்காப்பியத்திலிருந்து மொழியியல் அறிஞர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இந்த மொழி கோட்பாடு தொல்காப்பியர் பண்டைய காலத்தில் எவ்வாறு சிந்தித்திருக்கிறார் என்பதை எழுத்து சொல் இலக்கண நூல்களில் நீங்க பார்க்கலாம். அது பிறப்பியல் மிக அருமையாக மொழி கோட்பாட்டை தொல்காப்பியர் பதிவு செய்திருக்கின்றார். அந்த வகையில் உலக பொதுமைக்குரிய கூறுகளாக நாம் பார்க்கலாம். இந்த செவ்வியல் இலக்கியங்கள் பண்டைய தமிழரின் வாழ்வியலை உலக மாந்தர் இனத்திற்கு பறைசாற்றும் வகையில் பாடியிருக்கின்றார்கள். இந்த இலக்கியங்கள் உலகம் தழுவிய நோக்கமோடு அமைந்திருக்கின்றது. தனி ஒருவனுக்கு மட்டுமல்லாது நாடு, மக்கள், இனம், சாதி, மொழி, சமயம் என்ற அனைத்தையும் கடந்து அனைவருக்கும் உரியதென்று கருதத்தகும் கருத்துக்களை தாங்கி நிற்கும் இலக்கியம் உலக பொதுமை இலக்கியம், யூனிவர்சல் லிட்ரேச்சர் என்று கூறுவர். இந்த இலக்கியங்கள் கூறும் கருத்துக்கள் உலகில் வாழும் அனைத்து மக்களுக்கும் பொருந்தும் பொதுத்தன்மை உடையதாய் திகழ்கின்றன. எக்காலத்தும் மானுடத்திற்கு பயன்படுமாறு பாடப்பட்ட மானுட மானுட பொதுமைத்தன்மையை சங்க இலக்கியங்களில் காண முடிகின்றது. அவை மரபிற்கு கட்டுப்பட்டு மக்களுக்குரிய பாடுபொருளை தன்னகத்தே கொண்டு நிலைத்த உலகியல் உண்மைகளாக விளங்குகின்றன. சங்க அக இலக்கியம் பொருளாலும் கூறும் முறையாலும் மரபாலும் பொதுத்தன்மை பெற்று திகழ்கின்றது. புற இலக்கியம் சிறப்பான வாழ்வியல் உண்மைகளை விரை உரி விரித்துரைக்கும் பண்பால் இன்றும் மானிடர் அனைவரும் தமக்கே உரித்தாக உணரும் வண்ணம் பொதுமைத்தன்மையை பெற்று திகழ்கின்றன. செவ்வியல் இலக்கியம் கூறும் வாழ்வியல் உண்மைகள் அனைத்து மக்களுக்கும் அனைத்து உலக பொது பொது அனுபவங்களாக திகழ்கின்றது. இந்த பொது தன்மையே செவ்வியல் பண்பின் உயிர் நாடியாகும். அந்த வகையில் பெயர் சுட்டா பண்பின் அடிப்படை, நில அடிப்படையில் பெயர்கள் சுட்டப்படும் முறை, மரபுக்கு கட்டுப்படுதல், கவிஞனின் தற்சார்பின்மை, உலகம் தழுவிய பாடுபொருள், மாந்தர் பண்புகளின் பொதுமைத்தன்மை, இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை பின்னணி, காரண காரிய இயைபு, பாடல் திணைகள் நூல்களுக்கு பெயரிடும் முறை, துறை கூற்று பகுப்பு முறை, ஒருமை நோக்கு, மரபு தொடர்ச்சி ஆகியவற்றை பொதுமை பண்புகளாக சுட்டலாம். இந்த செவ்வியல் இலக்கியம் உலக பொது உண்மைகளை வெளிப்படையாக கூறுகிறது. செவ்வியல் பண்பில் இருமை தன்மை, தெளிவற்ற நிலை முதலியன கிடையாது என்பதை ஹெர்பர்ட் ரீட் என்பவர் வரையறுத்துள்ளார். டி எஸ் எலியட் பண்பாட்டு முதிர்ச்சியுடைய இனத்தின் வெளியீடாக இருத்தல், முதிர்ந்த அறிவு நிலையை பிரதிபலித்து எம்மொழியில் அந்நூல் எழுதப்பட்டிருக்கிறதோ அம்மொழியின் அனைத்து வகைகளையும் கொண்ட ஒரு பொது மொழி நடையை வெளிக்காட்டுதல், உலகளாவிய கருத்துக்களுக்கு உரியதாய் இருத்தல் ஆகிய பண்புகளை குறிப்பிட்டுள்ளனர். பெயர் சுட்டா பண்பு. சங்க அகப்பாடலில் இடம்பெறுவோரின் பெயரை சுட்டாது தலைவன், தலைவி, தோழி, வாயிலோன், பாங்கன், செவிலி, நற்றாய் என மாந்தர்களின் பொதுவான பெயர்களாலேயே சுட்டுதல் வேண்டும் என்பதை தொல்காப்பியர் மக்கள் நுதலி அகனைந்தினையும் சுட்டி ஒருவர் பெயர்கொள்ளப் பெறார். புறத்திணை மருங்கின் பொருந்தின் அல்லது அகத்திணை மருங்கின் அளவுதல் இலவே என்று புறத்திணையில் இயற்பெயர்கள் பொருந்தி வரும், ஆனால் அகத்திணையில் பெயர் சுட்டப்படாது என்பதை அவர் சுட்டியிருக்கின்றார். இந்த வகையில் சங்க இலக்கிய மரபை அகப்பொருள் மரபு, புறப்பொருள் மரபு என்ற இரண்டு பகுதிகளாக கூறலாம். அகப்பொருள் மரபானது ஐந்திணை மரபு, முதல் கரு உரிப்பொருள் மரபு, கூற்றுமுறை மரபு, பொதுமை பண்பை பண்பு, துறை குறிப்பு, குறிப்பு பொருள் போன்ற ஐயா அவர்கள் சொன்னார்கள் குறிப்பு பற்றி, அந்த குறிப்பு பொருள் தொல்காப்பியர் பதிவு செய்திருக்கின்றார் போன்ற பலவற்றை அடிப்படையாக கொண்டுள்ளது. அந்த தொல்காப்பியர் சொல்லுகின்ற பொழுது அந்த குறிப்புரையில நாட்டம் இரண்டும் அறிவு உடம்படுத்தற்கு கூட்டி உரைக்கும் குறிப்புரையாகும் என்று அந்த செய்தியை பதிவு செய்திருக்கின்றார். அந்த வகையில் யாயும் நியாயும் யாராகியோர் என்ற குறுந்தொகை செய்யுள் உலக காதலர்களுக்கு பொருந்தி வருவதை காணலாம். நின்ற சொல்லர் நீடுதோறும் இனியர் என்றும் என் தோள் பிரிவறியலரே சாதல் அஞ்சேன் அஞ்சுதல் சாவின் பிறப்பு பிரிதாகுவதாயின் மறக்குவேன் கொள் என் காதல் நினைவே என்று சொல்லுகின்ற நற்றிணை பாடல் தலைவியினுடைய அன்புள்ளம், அந்த காதலுடைய உறுதி, அழுத்தமான நம்பிக்கை இவையெல்லாம் செவ்வியல் உலக பொதுமை பண்புகளாக நாம் காணலாம். அந்த வகையில் தலைவி தலைவனோடு கொண்ட காதலை மூன்று பொருண்மையாக சுட்டுகின்றார். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவென்றே சாரல் கருங்கோர் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தே நிலைக்கும் நாடனோடு நட்பை என்று சொல்லுகின்ற இடத்தில் இந்த இயற்கையை ஒப்புமை காட்டி முப்பரிமாணங்கள் அன்பினுடைய பரிமாணத்தை இயற்கையின் முப்பரிமாணத்தோடு ஒப்புமை காட்டி நிலம், வானம், கடல் என்ற மூன்று காரண காரியத்தோடு இயைபுபடுத்தி காட்டுகின்றார். என்னுடைய காதல் எல்லாவற்றை விட உயர்ந்தது என்பதை, அளவிடற்கு அரியது என்பதை இந்த பாடல் உணர்த்துகின்றது. அது மட்டுமல்ல, இந்த நீங்கள் ஊர்வலம் நிகழ்ச்சியில் பார்த்தீர்களானால் புன்னை மரத்தினுடைய காட்சியை நீங்கள் இந்த கண்காட்சி அரங்கத்தில் கூட காலையில வைத்திருந்தார்கள். நம்மளுடைய தமிழர்கள் மனிதர்களை மட்டுமல்ல, அது பேரிரக்கம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்று வரலாறு சொல்லுவார். புன்னை மரத்தை கூட தன்னுடைய சொந்த சகோதரியாக பார்த்த மாந்த இனம் நம்மளுடைய மாந்தம். எல்லோரும் சொல்வார்கள், வல்லாரை வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்வார்கள். அதற்கு முன்பாகவே நம்ம சங்க இலக்கியம் பதிவு பதிவு செய்திருக்கிறோம்.